Hi friends, welcome to S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான கல்யாண வீட்டு கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். கடாய் நல்லா சூடானோன்னே இந்த கப்பு தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் அரை கப்பு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு 10 முந்திரி, 8 பாதாம், ஒரு 8 கிஷ்மிஸ் பழம் சேர்த்துருக்கேன். போட்டு அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணாமல் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கிஷ்மிஸ் பழம்லாம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம எடுத்துடலாம். அதே நெய்யில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ இதோட ஒரு 5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். அந்த 5 ஏலக்காயையும் இதில் நம்ம சேர்த்து அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸு ரவை சேர்த்துருக்கேன்ல, இப்போ அதே ஒரு கிளாஸ் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் நெய், ஒரு கிளாஸ் ரவை, ஒரு கிளாஸ் சுகர் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த சுகர் அதில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக ஒரு 1 மினிட்க்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. அதை இதோடு சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டி ரவை தீஞ்சிரும். இப்போ லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் ரவை நல்லா வெந்து வரும்.
லைட் லைட்டாக நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக நல்லா வேகும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு food colour, red colour food colour வந்து நான் சுடுதண்ணியில் போட்டு கலந்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவையில்லாட்டி இதை நீங்கள் ஸ்வைப் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக மூடி வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ இதோடு நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் இருக்க குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். மறுபடியும் 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சு ஓப்பன் பண்ணால் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்துட்டா நம்ம சுவையான கல்யாண கேசரி ரெடி ஆயிரும். இப்போ நல்லா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு கொதிக்க கொதிக்க பால் இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சு இருக்கணும், சூடாக இருக்கணும். இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான கல்யாண கேசரி, கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே ப்ராசஸில் ட்ரை பண்ணுங்கள். இதே மெஷர், இப்போ ஒரு கப் எடுக்கிறீங்களா அந்த கப்பு அளவுலேயே பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுக்கிறீங்களா அந்த பவுல் அளவுலேயே எல்லாத்தையும் போடுங்க, பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட கீழே ஒட்டலை, பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக கேசரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எடுத்தோன்னே அப்படியே ஹல்வா மாதிரி இருக்குது. மறக்காமல் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு மேலே கார்னிஷ் பண்ணிடலாம். பாதாமும் முந்திரியும் வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.